ஒரு நாள் ஏடிஎம் கார்டு மாதிரி முதுகுல ஆக்சிஜன் வச்சு தான் அலையணும். அந்த நிலைமை வர விட்டுறாதீங்க. அதிவிரைவில் ஆபத்து இருக்கு. எச்சரிக்கை எச்சரிக்கை. ஏசி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏசியா போயிருவீங்க. இன்னும் சாமியார் படங்களை போட்டுட்டு ஏமாத்திக்கிட்டு வசூல் பண்றாங்க, ட்ரஸ்ட்னு வச்சுக்கிட்டு செய்யறாங்க, இங்க கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதெல்லாம் வீணா போகுது. மலைகளை ஃபுல்லா அழிச்சிட்டே வர்றீங்க, நெருப்பு வைக்கிறீங்க. அந்த ஆபத்து வரக்கூடாது. எச்சரிக்கை. மீண்டும் மலைகள்ல யாராவது நெருப்பு வைக்கிறான்னு சொன்னா அவனை அவனை ஒன்னும் அரெஸ்ட் பண்ணுங்க, இல்லாட்டி இடத்த இடத்த வாங்கி போட்டு உள்ள தப்பு நடக்கிறதுக்கு என்ன இது? என்ன அது ரெட் லைட் ஏரியாவா இது? பாம்பேல நடக்குதுன்னா, வெளிநாட்டுகள் நடக்குதுன்னா, நம்ம தமிழ்நாட்டுல நம்ம கலாச்சாரம் அழிஞ்சு போயிடும். ஓ வா வா ஊன்னு கத்தி எல்லாம் கத்தி ஒரு ரவுடி கூட்டமா ஒரு கோயில் திருவிழாக்கள் எல்லாம் ஆபாசம் பண்ணி பொம்பளையில கேலி பண்றோம்ல, அப்படியெல்லாம் சத்தம் போடக்கூடாது. பஸ்ஸுல ட்ரெயின்ல செல்போனை வச்சுக்கிட்டு கெட்டதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க கெட்டு போனோம்ல எல்லாத்தையும் கெடுக்க வைக்கிறாங்க. பொம்பளை பிள்ளையில முன்னாடி உட்கார்ந்து கேவலமான பாட்டுகளை போட்டு அந்த பிள்ளையோடைய மனசை மாத்தி போடுறாங்க. பறவைகள்லாம் செத்துக்கிட்டு இருக்கு, மிருகங்கள்லாம் வெளியில வந்துருச்சு. இந்த பத்தாவதுக்கு குடிச்சிட்டு கஞ்சா தண்ணி அடிச்சுட்டு பாடி இவங்க படு தஞ்சு பொறுத்து வச்சுட்டு போறான், காடு ஃபுல்லா எரியுது. என் பையன் பதினேழு வயசு பையன் இறந்துட்டான். இந்த மாதிரி நான் வந்து பெங்களூர்ல இருந்தேன், நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிடும், வீட்டுல சாப்பாடே சரி கிடையாது, கடையிலயா சாப்பிட்டேன்னு ரூபா கொடுத்தேன். சாப்பிட போனோம் லாரி இடிச்சு அந்த இடத்துல உயிர் போயிருச்சு. திருவண்ணாமலை சார்பா ரெண்டு ஹெலிகாப்டர் வாங்கணும், பகல்ல ஒண்ணு சாயங்காலம் ஒண்ணு போயிட்டே இருக்கணும். யாராவது மலைக்குள்ள தப்பு பண்ணி இந்த பீடி குடிச்சேன், கஞ்சா குடிச்சேன், ஜீரோ குடிச்சேன், தப்பான வழி பண்ணானா அவங்கள அரெஸ்ட் மட்டும் இல்ல, ஏடிஎம் கார்டுல இருந்து எல்லாம் வாங்கி மிரட்டி நிறைய இடத்துல ஆசிரமம்ல நடக்குது. அது மாதிரி நிறைய பேரை பிளாக்மெயில் ராத்திரி பண்றாங்க. ட்ரெயின் ஏறி பாண்டிச்சேரியில போய் குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு வர்றாங்க. காவி சட்டையை கட்டி தான் அப்படி அக்கிரமம் பண்றான்னு நினைச்சா, பச்சை கட்டி நான் இவங்க தொல்லையே வேணாண்டான்னு வந்தா பச்சை கட்டிட்டும் போறான், மஞ்சள் கட்டிட்டு போறான், கருப்பு போட்டு போறான். கோவிலை கட்டி ஜாதிக்கு ஒரு கோயிலை கட்டி வருமானம் பண்றாங்க. சாது மடம், சன்னியாசி மடம் கண்ட இடத்துல அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்க. வரவே முடியல. ஏற்கனவே உங்களுக்கு வரமாட்டேங்கன்னு மீறி வந்தேன், இந்நிலை வரக்கூடாது. மௌனம் சொல்லிட்டு ஏமாத்துறான். முந்நூறு கோடி நானூறு கோடின்னு ஆட்டையை போட்டு இருக்கான். அவனெல்லாம் விட்டுறான். ஒண்ணுமே இல்லை, இந்த பையில என்ன இருக்கு, என் துணியை கூட தூக்க முடியல, இதுக்குள்ள என்னடா வச்சிருக்கேன்னு கேட்கிறான். வணக்கம், நமஸ்காரம், காலை வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பசுமை சித்தரின் அன்பு வேண்டுகோள். இறைவன் என்ன நாடகம் நடத்துறாரு, என்ன பண்ண போறாருன்னு தெரியாது ஐயா. நாளை என்பது போய் இப்ப இருக்கதான் உண்மை. இப்ப நம்ம அவ்வளோ இடம் வந்தோம், பாபா கோயிலில் தங்கியிருந்தேன், பிறகு வந்தேன், மறுபடியும் வந்து அங்கிருந்து வந்து நரிக்குறவருடைய வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். வீடு கொடுத்தா கூட அவங்க இருக்க மாட்டாங்க. நரி கிரியெல்லாம் எல்லாம் இதாகி எல்லாம் பண்ணி அதை வதம் செய்து அதுல இருந்து எண்ணெயெல்லாம் காய்ச்சி மயில் எண்ணெயெல்லாம் விற்றாங்க. இப்போ அதெல்லாம் அரசு தடை உத்தரவு பண்ணனால அதுகளை இறங்காம உத்தராட்சியை விற்கிறாங்க, கருங்காலி மாலைன்னு விற்கிறாங்க. பாசி ஏற்கனவே ஊசி பாசி விற்றவங்க, அதனால கவர்மெண்ட்ல அவங்களுக்கு சலுகை கொடுத்தனால எல்லா இடமும் விற்கிறாங்க.
நிறைய பேர் வந்துட்டாங்க, இன்னும் பச்சை குத்துறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கலைத்திறன் மட்டும் இல்லை, ஆதி காலத்துல ஆதிவாசி நடந்தது. செத்து போனா எதுவுமே வராது, பச்சை ஒன்று தான் வரும்ன்றது தான் பச்சை குத்துனாங்க. அது வந்து தாழ்த்தப்பட்டவங்க தான் குத்துவாங்க, இவங்க தான். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, எல்லாருமே குத்திக்கிறாங்க, உடம்பு ஃபுல்லாக குத்திக்கிறாங்க. நாகரிகமாக போயிடுச்சு. வேளாட்டுக்கும் குத்துறாங்க, வேணும்னு குத்துறாங்க, தெரிஞ்சு குத்துறாங்க. அதே போல் அந்த முடி வெட்டினது சம்மர் கட்டிங் சொல்லி ஒரு கட்டிங் பண்ணுவாங்க. மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் வளராமல் இருக்கும். அழகாக போலீஸ் வெட்டு, போலீஸே பார்த்தா சந்தா ஆச்சரியப்படுவாங்க. அது மிலிட்ரி வெட்டு மாதிரி அட்டாக் வெட்டு. சின்ன பையன்லேருந்து பெரிய ஆள். இப்போ என்ன பண்ணக்கூடாதுன்னா, நம்ம நாட்டை அழிக்கிறதுக்காகவே என்னென்னமோ அசிங்கமாக ஆபாசமாக கட்டி வெட்டி அவங்களெல்லாம் கேவலப்படுத்தி தாடியெல்லாம் வச்சு சொல்கிறதுக்கே சைக்கியலை. இது மட்டும் ஒரு பலூன் ஊதுறாங்க, அதை தடை உத்தரவு பண்ணணும். அதை தடை உத்தரவு கண்டிப்பாக பண்ணணும். சத்தம் இல்லாமல் இருக்கணும். ஓ வா வா ஊன்னு கத்தி எல்லாம் கத்தி ஒரு ரவுடி கூட்டமாக ஒரு கோயில் திருவிழாக்கள் எல்லாம் ஆபாசம் பண்ணி பொம்பளையில கேலி பண்ணுறோம்ல, அப்படியெல்லாம் சத்தம் போடக்கூடாது. ஒளிபெருக்கி சத்தம் போட்டு வச்சாங்கன்னா ஆஃப் பண்ணீங்க. இப்போ ஏன்னா ஸ்பீக்கர்லேயே அவ்வளோ சவுண்ட் வைக்கிறாங்க, இருதயமாக ஆடுற மாதிரி. அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் தடை உத்தரவு கண்டிப்பாக போடணும். பஸ்ஸில் ட்ரெயினில் செல்போனை வச்சுக்கிட்டு கெட்டதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க கெட்டு போனோம்லாம் எல்லாத்தையும் கெடுக்க வைக்கிறாங்க. பிரைவேட் வண்டியில் இருந்துச்சு, வண்டி வேகத்தில் போகுது, உயிரை கையில் பிடிச்சி தான் போகணும். மரியாதைலாம் பேச நீ வா போன்னு பேசுவாங்க. பொம்பளை பிள்ளைகளை முன்னாடி உட்காரச்சு கேவலமான பாட்டுகளை போட்டு அந்த பிள்ளையோடைய மனசை மாற்றி போடுறாங்க. அந்த நிலை மாறணும். பிரைவேட் வண்டி மா அப்படி செஞ்சாங்க போதும். நம்ம கவர்மெண்ட் வண்டிலையும் சாமி படம்லாம் ஒட்டியிருப்பாங்க, டப்பாங்குத்து பாட்டு போட்டாங்க. ஒரு சில பேர் தூங்கிடுவாங்க, நைட்டு ஓட்டுறாங்கன்னு சொல்லி அந்த வண்டியில் போடுறாங்க. அவங்களுக்கு வேணா போட்டுக்கலாமா, எல்லாத்துக்கும் போடக்கூடாது. இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டேரிங்கை பார்க்கணும், நேராக பார்க்கணும், லைட்டு இருக்கணும், போகணும் வரணும், செக் பண்ணணும். வண்டியில் என்ன பேச பேசிக்கிட்டே அரட்டை அடிச்சுக்கிட்டு வீட்டு போனாலாம் பேசுகிறாங்க, அது குற்றம் ஒட்டியிருக்காங்க, மரியாதைலாம் பேசுகிறாங்க. அதே போல் டிரைவர் கண்டக்டர் தான் பாதுகாப்பு, ஓட்டுறவர் தான் டிரைவர் தான் இறைவன். அவரை நம்பி போகிறாங்க, காடு மாதிரில போகிற மாதிரி கண்ணாமண்ணான்னு ஓட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் போனாங்கன்னா யாருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஏரோப்ளைனில் போனோம்னா என்ன செய்யறாங்க, பெல்ட்டை கட்டிடுறாங்க. ஏறும்போது இப்படி ஓன்னு சத்தம் போடும். மறுபடியும் மேலே போனால் மூச்சு திணறல் வந்து ஆக்சிஜன் எடுத்துக்கன்னு சொல்கிறான். மறுபடியும் என்ன பண்ணுறான், ஏதாவது ஆபத்துனா குதிச்சிருங்கன்னு சொல்கிறான். ஒன்றும் இல்லை, அது பாராசுட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு வில்ல செத்து போனால் தூக்குறதுக்கு மேலே ஃபுல்லாக ஒரே மேகம், கீழே தரையில் பாறை தண்ணி, இதுதான் எங்கே பார்த்தாலும். போய் சேர்ந்தாதான் நிச்சயம். நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நாலு ஃபுல்லாக பிளேட்டில் போய் வர்றாங்க. உனக்கு குடிக்கிறதுலேருந்து சாப்பிட்றது எல்லாம் கொடுக்குறாங்க. அங்கே எல்லாம் என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் கடவுள் அருள் என்ன எதுவுமே முடியாது. இப்போ அவங்கள பார்த்துட்டு வர்றேன், ஒருத்தவங்க வந்து என்னை ஆறு மாசமா பார்க்குறேன் சாமி காணும்னு சொன்னோன்னு நான் கண் கலங்கிட்டேன். என்னை என்ன சொல்கிறாங்க, ஏன் அழுகிறேன்னு கேட்குறாங்க. எனக்காகலாம் அழுகலைப்பா, என் பொண்டாட்டி பிள்ளை இருக்க அழுகலை, உங்கள் நிலைமைகள் இப்படி இருக்கு. அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா, என் பையன் பதினேழு வயசு பையன் இறந்துட்டான், இந்த மாதிரி நான் வந்து பெங்களூர்ல இருந்தேன், நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிடும், வீட்டில் சாப்பாடே சரி கிடையாது, கடையிலையா சாப்பிட்டேன்னு ரூபா கொடுத்தேன், சாப்பிட போனோம் லாரி இடிச்சு அந்த இடத்துல உயிர் போயிருச்சு, அவனே போயிட்டான், எனக்கு ரூபா வேணான்னு சொன்னாங்க. ஆனாலும் என்ன தெரிஞ்ச பெரிய வக்கீல்லாம் என்ன சொல்றாங்க தெரியுமா, விபத்தான பணமெல்லாம் நிறையா கவர்மெண்ட்ல இருக்கு, அந்த மாதிரி இதில் உதவித்தை வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுங்க. இருக்கிறவங்க வேணாமையா, இல்லாத குழந்தைகள் எத்தனையோ ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அது செய்யுங்க. தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு கேவலப்படுத்துறாங்க. கண்ணு தெரியாதவங்க காலுகையெல்லாம் வச்சு ரோடு ரோடா எல்லாம் இது பண்ணிட்டு பாத்ரூம் எல்லாம் உட்காந்து சொல்லி வண்டி வண்டியா செய்கிறாங்க. இன்னும் சாமியார் படங்களை போட்டுட்டு ஏமாத்திக்கிட்டு வசூல் பண்றாங்க, ட்ரஸ்ட்டுன்னு வச்சுக்கிட்டு செய்கிறாங்க. இங்கே கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதெல்லாம் வீணா போகுது. பசிச்சவங்களுக்கு கொடுக்க, பசியாத திமிர் எடுத்தவனுக்கெல்லாம் கொண்டு கொடுத்து அந்த அரிசியோட விலை என்ன, எவ்வளவு விலை, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. மழையே இல்லை, பறவையெல்லாம் செத்துக்கிட்டு இருக்கு, மிருகங்கள்லாம் வெளியில வந்துருச்சு. இந்த பத்தாவதுக்கு குடிச்சிட்டு கஞ்சா தண்ணி அடிச்சுட்டு படி இவங்க படு தஞ்சு பொறுத்து வச்சுட்டு போயிடறாங்க. காடு ஃபுல்லாக எரியுது. சேலத்து பகுதியில் அங்கே ஒரு ஏரியால அழிச்சிட்டாங்க. இன்னும் ஒவ்வொரு மலை அரிவாரங்கள்லாம் எரிக்கிட்டு விட்டுருவா, மேலே ஃபுல்லாக எரியுது, பச்சை மரம் எரியுதியா. கேட்டால் அதிகாரி வச்சுட்டான்னு சொல்கிறான், காட்டுக்காரன் வச்சுட்டேன்னு சொல்கிறான். காட்டில் தெருப்பை வைக்கவே கூடாது, அனுமதி கொடுக்கக்கூடாது. எக்கச்சக்கமான காற்று, அதிக தீ வந்தால் ஒன்றும் முடியாது. ஏற்கனவே பாருங்க, கொரோனா வர்றதுக்கு முன்னாடி வெளிநாட்டில் ஒரு ஏரியா ஃபுல்லாக எரிஞ்சதுனால தான் இவ்வளோ நோய் வந்துச்சு. நம்மளுடைய காற்றை மாற்றி கொடுக்குற சக்தி, ஏசி போட்டால் வாங்கலாம், ஓசி போட்டால் வாங்கலாம் எல்லாம் போட்டு விளம்பரம் போடுவாங்க. உண்மையான காற்று வந்து நல்ல மரங்கள்னால தான். அந்த மரங்கள் அழிய அழிய உங்களுக்கு எச்சரிக்கை. நான் அன்னைக்கே சொன்னேன், ஒரு நாள் ஏடிஎம் கார்டு மாதிரி முதுகுல ஆக்சிஜன் வச்சு தான் அலையணும். அந்த நிலைமை வர வற்றாதீங்க. அதிவிரைவில் ஆபத்து இருக்கு, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஏசி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏசியா போயிருவீங்க. அதனால எதுக்கு பயன்படுத்தணும் அதை பயன்படுத்தணும். நீங்க வீடியோவில் போட்டீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, இந்த இடம் ஆபாசமாக கிடந்துச்சு, திருப்பி சுத்தம் பண்ணி கொடுத்தீங்க. அதை சுத்தம் பண்றதுக்கு வழி இல்லை, தண்ணி இல்லை, மழை இல்லை. மழை நீரே சேகரிப்போம், இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்னு ஆதியிலேயே மலைகளில் ஃபுல்லாக அங்கங்கே குளம் எல்லாத்தையும் மூடுனீங்க. நாங்கள் சொன்னதுனாலேயே செஞ்சதுனாலேயே தெரியல, சுத்தம் பண்ணீங்க. மீண்டும் சுத்தம் பண்ணலை. இந்த சாது சன்னியாசிகள் எல்லாம் நிஜமான சன்னியாசிகளை சாதிகளுக்கு நான் ஒரு பத்துக்கு பத்து இடம் மாதிரி போட்டு மலைக்குள்ளேயே ஆதிவாசி வாழ்கிற மாதிரி கொடுத்து அவங்களுக்கு ஒரு குழியில் மலைக்குழியும் இன்னொரு குழி அவங்க செத்தாங்கன்னா சமாதி ஆகிற மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னா இதாண்டா உன் வாழ்க்கை, இதாண்டா இப்படிதாண்டான்னு சொல்லுங்க. சும்மா வெளியில உட்கார வச்சுக்கிட்டு சோத்துக்காக பரிசா கொண்டு கொட்டுறாங்க. இன்னும் நிறைய பேர் என்னென்னமோ வேலையெல்லாம் பண்றாங்க. அந்த நிலை உருவாக்காதீங்க. அப்புறம் பிச்சைக்கார நாடாக வல்லரசு நாடாக ஆகாது. என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழிலை செய்யணும். இப்போ நான் வந்து ஓவியம் பண்ணனால பள்ளிக்கூடத்தை ஒரு பள்ளிக்கூடத்தை தத்து எடுத்து அது பெயிண்ட் அடிச்சுட்டு வந்தேன். ஒரு லட்ச ரூபா ஏற்கனவே ஒரு லட்சம் ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வேலை பார்த்து கொடுத்துருக்கேன். என்னால் முடிஞ்சதை தான் செய்ய முடியும். அதுக்காக நீங்கள் மலையை உருட்டி தின்னுனா முடியுமா? மலைகளை ஃபுல்லாக அழிச்சிட்டே வர்றீங்க, நெருப்பு வைக்கிறீங்க. அந்த ஆபத்து வரக்கூடாது. எச்சரிக்கை. மீண்டும் மலைகளில் யாராவது நெருப்பு வைக்கிறான்னு சொன்னா அவனை அவனை ஒன்றும் அரெஸ்ட் பண்ணுங்க. இல்லாட்டி அங்கே அந்த எவ்வளவோ செலவு பண்றீங்க, கோடிக்கணக்கான ரூபா வருது.
அந்த கோடிக்கணக்கில் திருவண்ணாமலை சார்பாக ரெண்டு ஹெலிகாப்டர் வாங்கணும். பகலில் ஒன்று, சாயங்காலம் ஒன்று போயிட்டே இருக்கணும். யாராவது மலைக்குள்ள தப்பு பண்ணி இந்த பீடி குடித்தேன், கஞ்சா குடித்தேன், ஜீரோ குடித்தேன், தப்பான வழி பண்ணான்னா அவங்கள அரெஸ்ட் மட்டும் இல்லை, அந்த நிலை மாறணும். மானெல்லாம் வெளியில் போயிருச்சு. அதுக்கான ஒரு இந்த பணத்துக்கு கோவில் சார்பாக வாங்கினாலும் சரி, அறநிலைத்துறை சார்பாக வாங்கினாலும் சரி, மினிஸ்டரோட சார்பில் வாங்கினாலும் சரி, அந்த மினிஸ்டர் வாங்கினாலும் சரி, பெரிய சீஃப் மினிஸ்டர் வாங்கினாலும் சரி, எந்த மினிஸ்டர் வாங்கினாலும் சரி, ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக வாங்கி கூட பாதுகாத்துக்கலாம். ஒன்றுமே தப்பே கிடையாது. பெரிய இது வேண்டாம். மலையை சுற்றி டெய்லி ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு போகணும். அப்படி அதாவது தவறான செய்தி எழுந்தவங்களுக்கு கேஸ் போடக்கூடாது உடனேக்கு உடனே. அது மட்டும் இல்லாமல் சாதுக்கள் சன்னியாசிகளை கேவலப்படுத்தி இருக்காங்க. உண்மையான சாதுக்கள் சன்னியாசி வெளியில போய் வர முடியல. ஒரு சாமியார் வந்து பெரிய அவர் சாது, நீ ஏன்டா அப்படி குடும்பத்துல இருந்து இப்படி வந்து கேவலப்படுத்துறேன்னு சொல்லி சொன்னான். இப்ப அவனை அரெஸ்ட் பண்ற நிலைமைக்கு ஆக்கி கேவலப்படுத்துறாங்க. உண்மையான சாதுக்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. வடக்கெல்லாம் போனா நம்ம சாதுக்கள் எல்லாம் கும்பிடுவாங்க, இப்ப கேவலப்படுத்துறாங்க. இந்த ஒட்டுச்சடையை கட்டி வச்சுக்கிட்டு வெளிநாட்டவர் மாதிரி வந்து நம்ம நாட்டை அழிக்கிறதுக்கான என்னென்ன சதி திட்டமோ அவ்வளோ நடக்குது. இதுக்கு சரியானபடி நடவடிக்கை எடுக்கணும். இரண்டாவது, சாது சன்னியாசின்னு சொல்லி ஒரு கூட்டமே கொள்ள கூட்டம் வந்து வண்டி வாகனம் வாங்கி கொல்றதுக்கான முயற்சி பண்ணி அங்கங்க இடத்த பிடிச்சி போட்டு வசூலுக்கு பண்றாங்களே ஒழிய பக்தி கிடையாது. அப்படி இதுகளுக்கு நீங்க அரசு அனுமதி கொடுக்க கூடாது. நீ வாங்கி செய்யணும்னா உன் பொண்டாட்டி பிள்ளைகிட்டே காப்பாத்து, நீங்க அடுத்தவங்களை காப்பாத்துறேன்னு சொல்லி கை நீட்டி வாங்கி ஏடிஎம் கார்டுல இருந்து எல்லாம் வாங்கி மிரட்டி நிறைய இடத்துல ஆசிரமம்ல நடக்குது. அது மாதிரி நிறைய பேரை பிளாக்மெயில் ராத்திரி பண்றாங்க. இங்க இருந்து செலவு தொகை எடுத்துட்டு போய் டிக்கெட்டே எடுக்காம ட்ரெயின் ஏறி பாண்டிச்சேரியில போய் குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு வர்றாங்க. காவி சட்டையை கட்டி தான் அப்படி அக்கிரமம் பண்றான்னு நினைச்சா, பச்சை கட்டி நான் இவங்க தொல்லையே வேணாண்டான்னு வந்தா பச்சை கட்டிட்டும் போறான், மஞ்சள் கட்டிட்டு போறான், கருப்பு போட்டு போறான். எந்த கலர் தேவையில்ல அந்த நேரத்துக்கு தகுந்தபடி போட்டு நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அந்நிலைக்கு அவங்களுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுக்குற மாதிரி உண்மையான சாது சன்னியாசிக்கு கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணி ஒரு டாலர் மாதிரி போட்டு விட்டுறணும். அவன் தப்பு பண்ணானா அதுக்கு உடனே தண்டனை கொடுக்கணும். சும்மா குப்பத்தட்டி மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி நாசம் பண்ணுனா ரொம்ப ஆபத்து வரப்போகுது. ஏன் ஆபத்து வரப்போகுதுன்னா, இயற்கை அழிக்கிறான், கெட்ட பேர் கொடுக்குறான். இந்திய புண்ணிய பூமி, இதுல வந்து சித்தர்கள் வாழும் பூமி, வர்றவங்க எல்லாம் கேவலமா எழுதி வச்சுட்டு போறாங்க. நம்ம ஒரு அண்ணாமலைன்னு பேர் வச்சு சிவனோட ஸ்தலம் சொல்லி வச்சு அந்த ஸ்தலத்தை வந்து இப்படி மோசம் பண்ண பண்ண ஆபத்து தான். மக்கள் கடையை வச்சிருக்காங்க, வியாபார கடை, பக்தி கிடையாது. கோவிலை கட்டி ஜாதிக்கு ஒரு கோயிலை கட்டி வருமானம் பண்றாங்க. சாது மடம், சன்னியாசி மடம், ஏகப்பட்ட பேர் இன்னும் என்னென்னமோ வள்ளலார் மடம், பாபா மடம்னு வச்சுக்கிட்டு கோவில் பெரிய ஆண்டிச்சு சின்ன ஆண்டிச்சு வாராயின்னு சொல்லி எல்லாம் வருமானத்தை இது பண்ணி வேற மாதிரி செய்யறனால உண்மைக்கு காலம் இல்லாம போச்சு. இந்த உண்மை வெளிப்படணும். உண்மையானவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கணும், இல்லாட்டி தூக்கு போட்டு வேலையை முடிச்சு போடணும். இது எதுக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க? எல்லா இடத்துக்கும் போறீங்க, ரைடு பண்ற மாதிரி எல்லா இடத்துக்கும் ரைடு பண்ணுங்க.
நல்லது செய்ய சொல்லுங்க. நல்ல குழந்தைகளுக்கு படிப்பை சொல்லிக் கொடுங்க. பிறக்கும் குழந்தைய அரசு எடுத்து தத்தெடுத்து சொல்லிக் கொடுங்க. எவ்வளோ மோசம் நடக்குது. ரோட்டில் இருக்கிற மாடுகள் எல்லாம் அட்டகாசம் தாங்க முடியல. பன்னி நாய் ஒவ்வொரு தெருவுலையும் பல நாய்கள் சேர்ந்து நாசம் பண்ணிட்டு கிடக்கு. அதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும். உள்ள இருந்த மான் ஃபுல்லாக வெளியில போயிடுச்சு. இப்போ இருக்கிற மானுக்காக தண்ணி வைக்கணும், சாப்பாடு வேணும். எங்களை மாதிரி உள்ள ஆளு கொடுத்தீங்கன்னா மரம் வளர்க்கவும் செய்யலாம். இருக்கிற வரைக்கும் அந்த சூழலை அமைச்சு கொடுத்து இந்த புண்ணிய பூமியை காப்பாத்தலாம். மரம் வளர்ப்போம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நான் ஓவியம் வரைவேன், மலைகளை பாதுகாக்கலாம், ஓவியம் சொல்லிக் கொடுக்கலாம். வெளிநாட்டு தேசங்கள்லாம் வந்திருக்காங்க, நல்ல அறிவுரையை சொல்லலாம். கல்வித்துறை மாதிரி செஞ்சு இந்த மலைகளை காக்கணும், மழை நீரை காக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், சுற்றுச்சூழலை பார்க்கணும். நீ எந்த சாமியை வேணாலும் கும்பிட்டுக்க, மலையை அழிக்க அழிக்க ஆபத்து, எச்சரிக்கை எச்சரிக்கை. யாராவது ஃபயர் பண்ணாங்கன்னா உடனே ஷூட்டிங் ஆர்டர். கண்ணுக்கு தெரிஞ்சு செஞ்சாங்கன்னா அழிக்கிறவங்களை இது பண்ணுங்க. மழை ஜலம் கழிப்பதற்கு வீடு வீடா எல்லாம் கொடுத்துருக்காங்க. கண்ட இடத்துல அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்க, வரவே முடியல. ஏற்கனவே உங்களுக்கு வரமாட்டேங்கன்னு மீறி வந்தேன், இந்நிலை வரக்கூடாது. காசு இருக்கிறவங்க கொடுப்பாங்க, காசு இல்லாத எப்படி கொடுக்க போவான்? அப்போ அவனுக்கு அங்கே இதாக கொடுத்துருங்க. அது மாதிரி ஒரு வேலி பண்ணியிருக்கேன். பத்துக்கு பத்து ஒரு வீடு போட்டு ஒரு வீட்டுக்கு வெளியில அவனே குளிச்சு அவனே தண்ணி வசதி பண்ணிக்கணும். என்னுடைய அன்பு வேண்டுகோள், எனக்காக இல்லை, உண்மையான சாது சன்னியாசிக்கு அவனே அவன் கழிப்பிடத்துல அவனே இருந்து அவனே சுத்தம் பண்ணிக்கணும். அவன் செத்தானா அவனே பக்கத்துல சமாதி ஆயிக்கணும். இது மாதிரி மலைக்குள்ள செஞ்சீங்கன்னா மரத்துக்கு மட்டும் இல்ல, இயற்கைக்கு உண்மையான சாது சன்னியாசிகள் இருக்க இருக்க நாடு நல்லா வளரும், நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க, உண்மையான ஆன்மீகம் வளரும். தண்ணி அடிச்சுட்டு காய் அடிச்சுட்டு கோத்தாமமான்னு வந்துட்டு போறான். இன்னும் நிறைய பேர் வேணும்னே மௌனம்னு சொல்லிட்டு ஏமாத்துறான். முந்நூறு கோடி நானூறு கோடின்னு ஆட்டையை போட்டு இருக்கான். அவனெல்லாம் விட்டுறான். ஒண்ணுமே இல்லை, இந்த பையில என்ன இருக்கு, என் துணியை கூட தூக்க முடியல, இதுக்குள்ள என்னடா வச்சிருக்கேன்னு கேட்கறான். பஸ்ஸில் ஏறினா கேவலமா பேசுறான். எனக்கு ஃப்ரீ பாஸ் கொடுத்து எனக்கு இந்த மாதிரினா அப்ப நான் என்ன பண்ண முடியும்? பைய தூக்கி பாரு, பத்து கிலோ அஞ்சு கிலோ கூட தூக்க முடியல, சாப்பாடு கிடையாது. நீங்களா சாப்பிட்டு நீ வாங்கி கொடுத்த டீ தான் வாங்கி கொடுத்தாலும் இல்லை. ராத்திரி எங்கெங்கேயோ போறோம், எல்லாரும் செய்யறோம். நம்ம என் நிலைமையை நான் பார்க்க முடியல. ஏன்னா உள்ள இருந்து சொல்றான்னு சொல்லிட்டாரு. எல்லாத்தையும் ஓப்பனா சொல்லிடுவேன். அன்னைக்கு சொன்னது நிறையா சொல்ல சொல்லியிருக்காரு. நீங்க வந்த லேட்டு, நேற்று ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிட்டீங்க. நேற்றெல்லாம் எக்கச்சக்கமான கூட்டம். நேற்று டைம் தான் அந்த வெறி செயல் இல்லை, சாமி வந்து உள்ள பேசுது. நிறைய ஆபத்து வரப்போகுது. எவனும் திருந்த போறதில்ல, சாவு நிச்சயம். அதுல இருக்கிறவனா நல்லா இருக்கணுமா இல்லையா? விதையும் சரியில்லை பூமியும் சரியில்லைன்னா அப்புறம் விளங்குமா? அப்ப கெட்ட வார்த்தை. ஒரு மரம் இருக்கு, வில்லுருவி ஏறிடுது, அந்த மரம் செத்து போயிடும். அது மாதிரி வில்லுருவிகள் நிறைய உருவாடுறாங்க. ஜாதிகளை பத்தி பேசி மட்டும் இல்ல, அரசியலை உள்ள புகுத்து ஓட்டுக்காக வளர்க்குறாங்க.
மழைநீரை சேகரிக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். எங்களுக்கு இடம் கொடுத்தா உங்களை மாதிரி உள்ள ஆளுங்க அன்பர்களை வச்சு நல்ல செய்திகளை பரப்பணும். நாசமான செய்திகள் வரக்கூடாது. விஷ வில்லுருவிகளை எடுத்து விடீர்கள். நல்ல சாது சன்னியாசிக்கு பத்துக்கு பத்து ரூம் கொடுங்க. அவங்க ஒன்றும் உருளை போறதில்ல. ராத்திரி அடங்கணும், காலையில பறக்கணும், எந்திரிக்கணும். செத்தா அதுக்குள்ள சமாதி வச்சுக்கோங்க, வெளியில கூட கொண்டு போகக்கூடாது. அப்ப அவன் காட்டை அழிப்பானா? அழிப்பானா? சிகரெட் குடிக்கிறேன், கஞ்சா குடிக்கிறேன், தண்ணி அடிக்கிறேன்னு சொல்லி மோசம் நாசம் பண்ணி எல்லாம் சாமியார் வேஷம் போட்டு திரியிறாங்க. அந்நிலைக்கு நீங்க ஆர்டர், சரியான ஆர்டர் கொடுக்கணும். சும்மா நான் ட்ரஸ்ட்டு ட்ரஸ்ட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி பொய் சொல்லி வசூல் பண்ணி திரியிறாங்க. சாப்பாடு கொண்டு கொட்டுறாங்க, துணிமணியை கொட்டுறாங்க. இப்போ வந்து இந்த எலெக்ஷன் நேரத்தில் பாருங்க, வண்டியெல்லாம் செக் பண்ணுவாங்க. இந்நிலையெல்லாம் வர்றதை வேற ஆளு கொண்டு கொட்டுறது இந்த ஏழை சாது சன்னியாசிக்கு செய்யுங்க. உண்மையான சாது சன்னியாசிக்கு. நிறைய பேர் வெறுத்து வந்து உள்ள இருக்கிறவங்களெல்லாம் பொறுக்கி ரவுடிகளுக்கு வச்சுக்கிட்டு வேஷம் போட்டு திரியிறான். அன்னைக்கு ஒருத்தன் சொல்றான், நான் சாமியை கும்பிட்றது இல்லை, எதுக்குடான்னு கேட்டேன், நான் வந்து இந்த மாதிரின்னு வந்து சொல்றான். எங்கெங்க இருந்தோ வர்றாங்க. ஒரு நூறு பேரை, ஒரு பக்கத்துக்கு நூறு பேர், நாலு நாலு பகுதியிலேயே நானூறு பேர் செஞ்சா போதுமையா அந்த மலையை பாதுகாக்கலாம், இயற்கையை பாதுகாக்கலாம், சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம். நல்லவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சீங்கன்னா அவங்க சாப்பாடு, தண்ணி வசதி, தன் வாழ்க்கை தரம், அவங்களுக்கு மரம் செடியை பார்க்கணும், பிச்சை எடுக்கக்கூடாது. யாரா தேவைன்னா உள்ளே வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா நாடு நல்லா இருக்கணும். மலைகளை பாதுகாப்போம், மண் வளம் காப்போம், மரங்களை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். காசு கொடுத்து நம்ம ஆக்சிஜன் வாங்க முடியாது, அவ்வளோ ஆபத்து வரப்போகுது. மழை வேருக்காக யாகம் பண்ண போகிறோம், அஸ்வமேத யாகம் பண்ணணும் உலக மக்களுக்காக. வந்துச்சோ வரலையோ நடத்திட்டாங்க. அதுபோல் அங்கே அங்கே பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் யாகம் பண்ணி உண்மையான பூமியை ஆக்கணும். நிறையா சாமியார்களுடைய இதெல்லாம் விட்ட வெளிச்சம் வரப்போகுது. அந்த அக்கிரமம் நடக்காமல் பாதுகாக்கணும். ரைடு பண்ணுங்க, கரெக்டாக ஆர்டர் இருக்கான்னு பாருங்க. இல்லையா மாதம் மாதம் கையெழுத்து போடணும், இல்லாட்டி வருஷத்துக்கு ஒரு தடவை ரினியூல் பண்ணணும். இடத்த இடத்த வாங்கி போட்டு உள்ள தப்பு நடக்கிறதுக்கு என்ன இது? என்ன அது? ரெட் லைட் ஏரியாவா இது? பாம்பேயில் நடக்குதுன்னா, வெளிநாட்டுகள் நடக்குதுன்னா, நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கலாச்சாரம் அழிஞ்சு போயிடும். இந்நிலை மாறணும். எல்லோரும் அன்பாக இருக்கணும். இருக்க வரைக்கும் ஆனந்தமாக இருங்க. கையை இந்த நாள் பிச்சை கொடுத்தா தர்மம். இது இன்னும் நிறையா சொல்லுவேன். இதோட விளைவு என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கன பார்த்துக்கலாம். விதை விதைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம்.